சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் தெய்வசேக்கிழார் பெருமானின் பெரிய புராணத்தை, திருத்தொண்டர் புராணத்தை அற்புதமாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைய பதிவில் என்ன பார்த்தோம் என்றால், நம்முடைய பிள்ளை பெருமான் சொல்லியிருப்பார், நான் உங்களை பிரியாதிருக்கும் வண்ணம் நீங்கள் பாண்டி நாட்டில் உள்ள பதிகளை வணங்க வருவீர்களாக என்று நம்முடைய நின்ற சீர் நெடுமாறனுக்கும் அவருடைய மனைவியார் மங்கையர்க்கரசியாருக்கும் அமைச்சர் குலச்சிறையாருக்கும் அழைப்பு விடுத்திருப்பார். அவர்கள் மூவரும் அதற்கு இணங்கி, இன்றைய பதிவில் அதை பார்ப்போம். அவர்கள் மூவரும் அதற்கு இணங்கி அவரோடு புறப்பட்டு திருப்பரங்குன்றத்தை அடைந்தார்கள். அங்கே எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானை வணங்கி துதித்து அங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒரு அற்புதமான பதிகம் விண்ணப்பம் செய்கிறார். குறிஞ்சி பண்ணில் அமைந்த பதிகம், நீடலர் சோதி என ஆரம்பிக்கும் அந்த பதிகம். அங்கே வழிபாடு முடித்த பிறகு நம்முடைய அந்த மூவரும் ஞானசம்பந்த பெருமானும் திரு ஆப்பனூரை சார்ந்து அங்கே வழிபாடு செய்கிறார்கள். அங்கே வழிபட்ட பிறகு அங்கே ஞானசம்பந்த பெருமான் அருமையாக ஒரு திருப்பதிகம் பாடியருளுகிறார். இந்த திரு ஆப்பனூரை பற்றி சற்றே சொல்லியாக வேண்டும். இது திரு ஆப்புடையார் கோயில் என வழங்குகின்றது. ஒரு பாண்டியனுக்காக இறைவன் ஆப்பினிடத்தில் தோன்றியதால் இப்பெயர் பெற்றது என்பார்கள். அந்த திரு ஆப்பனூர் பதிகம் குறிஞ்சி பண்ணிலே அமைந்திருக்கும் முதல் திருமுறை. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த பதிகம். அதில் அடியேன் முதல் திருப்பாடலை மட்டும் ஓதுகிறேன். திருச்சிற்றம்பலம். முற்றும் சடை முடிமேல் முதிரா இளம்பிறையன் ஒற்றைப்பட அரவம் அது கொண்டு அரைக்கணிந்தான் செற்றமிழ் சீரானை திரு ஆப்பனூரானை பற்றும் மனம் உடையார் வினை பற்று அறுப்பாரே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடல் மட்டுமல்ல, இந்த பதிகம் முழுமையுமே இருக்கிற பாடல்கள் முழுமையுமே நாம் நம்முடைய வினைகள் நீங்க வேண்டும் என்றால் சித்தம் ஒன்றி சிவன் கழலை நித்தமும் பற்றினால் அந்த வினை பற்றை அறுப்பவராக நம் எம்பெருமான் இருப்பார் அப்படின்னு அந்த பதிகம் உணர்த்தும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, திரு ஆப்பனூரை பணிவார் பரவுவார் புகழ்வார் இவர்கள் அனைவருக்குமே வினை பற்றினை அறுப்பாராக நம்முடைய ஆப்பனூர் இறைவன் நமக்கு அங்கே வரம் தருகிறார் என்று ஞானசம்பந்த பெருமான் அந்த பதிகத்தில் விண்ணப்பம் செய்திருப்பார்.
இப்படி நடந்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுவும் குறிப்பாக ஆளுடைய பிள்ளையார் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள பதிகள் பிறவற்றையும் அடைந்து அங்கே அவர் திருப்பதிகங்கள் பாடி வணங்கி கொண்டு திருப்புத்தூரினை அடைந்து அங்கே அந்த திருப்புத்தூரில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை தொழுது அங்கு சில நாள் எழுந்தருளியிருந்தார் அப்படிங்கிற குறிப்பு நமக்கு அங்கே காணப்படுகிறது. இவ்வாறாக இவர்கள் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான், அவரோடு நம்ம அடியார் பெருமக்கள், அப்புறம் நம்ம பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் அமைச்சர் இவர்களெல்லாம் வழிபாடு செய்து அங்கே எழுந்தருளி இருக்கின்றார்கள் திருப்புத்தூரில் அப்படிங்கிற வரைக்கும் இன்றைய கருத்தை நிறைவு செய்து இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்தில் விண்ணப்பம் செய்து, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.